வணக்கம். போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் சிஐடியு போக்குவரத்து ஊழியர்கள் தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி கோட்டையை நோக்கி முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பல்லவன் இல்லத்திலிருந்தும், சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்தும், எல்ஐசி அருகிலிருந்தும் போக்குவரத்து ஊழியர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி சுமார் 3000 பேர் பேரணியாக செல்ல முயன்ற போது காவல்துறை அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். அப்போது பல்லவன் இல்லம் முன்பாக சிஐடியு மாநில தலைவர் சௌந்தரராஜன், சம்மேளன பொதுச் செயலாளர் ஆறுமுக நயினார் ஆகியோர் இணைந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாவது: போக்குவரத்து ஊழியர்களுக்கு 15வது ஊதிய ஒப்பந்த நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும். 2024 மே மாதம் முதல் எந்தவித பலனும் இன்றி ஓய்வு பெற்ற 2500 தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பலனை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வழங்க வேண்டும். அதேபோல் பணியில் உள்ள ஊழியர்களுக்கு 10 மாத டிஏ நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும். 01.04.2003 பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு திமுக தேர்தல் வாக்குறுதிகள் கூறியபடி புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். 94,000 ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு 12 3 ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கிட வேண்டும். மற்ற துறைகளுக்கு இணையாக டிஏ வழங்க வேண்டும். நீதிமன்றத்தில் தவணை முறையில் அளிக்க நேரம் கேட்காமல் முழுமையாக வழங்கிட வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு வழங்கிட வேண்டும். இதுபோல் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து முற்றுகை பேரணி நடைபெறுவதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் தெரிவித்தனர்.